Yogam Vloggers பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி கிராமத்துல இருக்க போகர் மூலிகை வைத்தியசாலையில நம்ம ஆண்டனி சாரோட தான் இருக்கோம். வணக்கம் சார். இன்னைக்கு முடக்குவாதங்கிறது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே பரவலாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ முடக்குவாதம் எதனால வருது, அதை வந்துட்டா தொடக்க காலத்திலே அதை எப்படி சரி பண்ணிடலாம், அதுவும் இல்லாமல் நம்ம வைத்தியசாலையில நீங்கள் முடக்குவாதத்துக்கு நிறைய சக்ஸஸ் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில முடக்குவாதத்துக்காக ஆட்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நீங்கள் எப்படி மருத்துவம் கொடுத்துட்ருக்கீங்க, எவ்வளோ சக்ஸஸ் ரேட் கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்குவாதம். இந்த முடக்குவாதம் ஏன் வருது, அது வராமல் வந்து எப்படி வந்து நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம், அவ்வாறு வந்த பிறகு எப்படி வந்து எளிமையாக வந்து தொடக்க நிலையில் இருக்கும்போது வீட்டில் நம்மளை காத்துக்கலாம், அதையும் தாண்டி போகும்போது எப்படி வந்து பாரம்பரிய மருத்துவத்தில் அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் நாம் காணவிருக்கிறோம். இந்த முடக்குவாதம் அப்படின்றது இது வந்து மன அழுத்தத்தினால வரக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை. இன்றைக்கு வந்து மக்களுக்கு மத்தியில் வந்து ஏராளமான போட்டி உணர்வுகள் இருக்குது. தொடர்ந்து வந்து ஒருவருடைய முன்னேற்றம் அல்லது ஒருவருடைய ஏதோ ஒரு வளர்ச்சி, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடம்பர வாழ்வியல், இதுவெல்லாம் சேர்ந்து அருகில் இருக்கக்கூடிய மற்ற குடும்பங்களையும் தனிநபர்களையும் வந்து மிகவும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. இப்போ இது வந்துட்டு என்னென்னா மக்கள் மத்தியில் வந்து ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான் இது வந்து காட்டுது. ஏன்னா இந்த முடக்குவாதம் அப்படின்றது வந்து இன்று பரவலாக எல்லோர் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை வருவதற்கு ஒவ்வொரு நபரும் தான் காரணம். அந்தந்த நபர்களால் முதல் காரணமாக இருக்காங்க. அடுத்தவங்களுடைய வாழ்வை நாம் பார்த்து அவங்கள போல வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது வந்து மிகவும் ஒரு தவறான ஒரு விடயம். அப்போ வந்து இயற்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கு. அது இவங்களுக்கு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அதன்படி வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் முயற்சி பண்ணணும். நாம் வந்து முயற்சிகள் எடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தும் நாம் வந்து வாழ்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மேலும் அந்த குறிப்பிட்ட நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில் நடக்காமல் போனால் அதை நினைத்து வருந்துவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த முடக்குவாதம் அப்படின்றது வந்து அவங்களை குறித்த ஒரு கவலையாக இருக்காது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மகன் அப்படி இல்லை, மகள் இப்படி இல்லை, அதுக்கப்புறம் கணவர் அப்படி இல்லை, அல்லது மனைவி அப்படி இல்லை, அதே போல் வந்து உறவினர்கள் இவங்க இப்படி தொடர்ந்து வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அல்லது இந்த மாதிரி சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை அந்த மாதிரி வந்து கொடுக்காம இருக்காங்க, இல்லை அபகரிச்சிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால தான் அதிகமாக வந்து இந்த முடக்குவாதம் அப்படின்றது வருது. அப்போ வந்து சுற்றி இருக்க எல்லாத்த பற்றியும் வாழ்க்கையில் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக வந்து வாழ முடியாது. அதனால தான் வந்துட்டு கவலைகள் மிக அதிகமாக வரும்போது அந்த மூட்டுகள் எல்லாவற்றிலும் கழிவுகள் போய் தேங்கி நிற்க ஆரம்பிக்குது. தொடக்கத்தில் வந்து கழிவுகள் தேங்கி நிற்கும் போது அங்கங்கே லேசான வலிகள் கொடுக்கும். அந்த வலிகள் கொடுக்கும்போது சிலர் வந்து அந்த வலிக்கு பயந்துக்கிட்டே டாய்லெட் போகிறத கூட வந்துட்டு தவிர்த்து அந்த டாய்லெட் போகிற பிரச்சனையும் வந்து உண்டாயிருது. கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மலச்சிக்கலும் சேர்ந்து உண்டாயிருது. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க வெறுமையை உணர்றாங்க. வெறுமையை உணர ஆரம்பிக்க ஆரம்பிக்க இன்னும் அதிகமாக்கி அதை வந்து மேலும் பெரிய விஷயமா வந்து எடுத்துக்கொள்ளும்போது தொடர்ந்து அந்த மூட்டுகளில் தேங்கக்கூடிய கழிவுகளினுடைய அளவு வந்து மிகுதியாகிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உறைய ஆரம்பிச்சிடுது, பல பகுதிகள் ஃப்ரோசன் ஆயிடுது அந்த ஜாயின்ஸு. அப்போ வந்து மூட்டுகள் வந்துட்டு உறைய ஆரம்பிக்கிற வரைக்கும் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மீண்டும் வந்துட்டு அந்த வலிகளுக்காக வந்துட்டு வலி மாத்திரைகள் மருந்துகளை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து இந்த மாற்று முறை மருத்துவங்களில் போய் எடுக்கும்போது அது வந்து மேலும் வந்து அவங்களுக்கு பலவீனத்தை கொடுக்குது, அடுத்தடுத்த உறுப்புகளுக்கும் பாதிப்பை உண்டாக்குது. ஆகையினால வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுத்துக்கொள்ளும்போது வந்து உங்களுக்கு வந்து பாரம்பரிய சித்த மருத்துவம், இப்போ யுனானி மருத்துவம், அதன் பிறகு வந்து ஆயுர்வேத மருத்துவம், இது போன்ற மருத்துவத்தை தொடர்ந்து வந்து எடுத்துக்கொள்ளும்போது அவங்களுடைய உடல் மேலும் வந்து பலவீனம் அடையாமல் பலம் அடைய ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு நல்ல புரிதலோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் வந்து நாம் எதை சேர்த்து வைத்தாலும் அதை மீண்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லாமே இந்த மண்ணுக்கு தான் சொந்தம். இந்த மண்ணு தான் வந்துட்டு அனைத்து உயிர்களுக்குமான வாழ்வாதாரமாக இருக்குது. அப்போ மண்ணுக்கு தான் வந்து எல்லாமே சொந்தம். எல்லாருமே இங்கே தான் விட்டுட்டு எல்லாத்தையும் போயிடணும். அப்போ வந்து இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது உயிர் மட்டும் பிரிஞ்சு ஆவியாக தான் போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு இங்கே எதை சேர்த்து வச்சும் உங்கள் எதையுமே வந்து வாழ்க்கையில் வந்து பண்ண முடியாது.
ஒரு போர்க்கால அடிப்படையில் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் கடைசி நிலையில என்னத்தை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்க என்னத்தையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த ஒரு புரிதலை உண்டாக்கிட்டாலே மித்தவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேற யாரை பற்றியும் கவலைப்படுறதுனால எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இயற்கை ஒரு அமைப்பை கொடுத்துருக்கு. அவங்கவுங்க இப்படி இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறது, வாழ்வாங்க அப்படிங்கிறது இயற்கையினுடைய விதியாக இருக்கும். அந்த இயற்கையினுடைய விதியை வந்து நாம் நினைக்கிறனால மாற்றிட முடியுமா அப்படின்னா ஓரளவுக்கு வந்து முயல முடியுமே தவிர நாம் நினைக்கிறத அங்கே வந்து கொண்டு வர முடியாது. அதனால மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் இருந்தாலே இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது வந்து முழுமையாக வந்து தீர்ந்துடும். தொடக்க நிலையில வரக்கூடிய அந்த முடக்குவாதத்தை தீர்த்துக்கிறதுக்காக முடக்கத்தான் என்ற ஒரு கீரையை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரலாம். நம்முடைய உடம்பை சீராக வைத்துக் கொள்வதற்கு வந்து சீரகம் இருக்கு. நம்முடைய மூட்டுக்களை வந்துட்டு இலக்கமாக வைத்துக் கொள்வதற்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து வெந்தயம் இருக்கு. அது போல குளகுளப்பான கீரைகள், காய்கள், கிழங்குகள் அது மாதிரி எடுத்துக்கிட்டு வரும்பொழுது இந்த முடக்குவாதம் வரக்கூடிய நபர்களுக்கு அந்த மூட்டுகள் உறைந்து போகாமல் பார்த்து கொள்ளப்படும். இது போல வந்து செய்துட்டு வரலாம். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு இப்போ 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்காக வந்து பாரம்பரிய மருத்துவத்தை நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 10 நாட்கள் முதல் 20 நாட்கள் வரை அவங்களுக்கான வந்து சிகிச்சையை கொடுக்குறோம். ஒரு மாதத்திலிருந்து அதிகபட்சமாக 3 மாதங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பாரம்பரிய உள் மருந்துகள் தருகிறோம். இதன் வாயிலாக வந்து அவங்க வந்து பாதிப்புகள் வந்து முற்றிலுமாக குணமடைந்து மீண்டும் பழைய நிலையோடு வாழ முடியும். இது போன்று மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். நன்றி.